அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே போல அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நேற்றைக்கு முன்தினம் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஈரோட்டில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் என்னை பற்றி பல்வேறு விமர்சனம் செய்துள்ளார்கள். பத்திரிகையிலே ஊடகத்தில் இந்த செய்திகள் வந்துள்ளன. அவர் ஒரு நான்கு திட்டத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். முதலே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது குறித்து அவர் அந்த அரசு நிகழ்ச்சியிலே தெரிவித்திருக்கின்றார். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து செய்கின்ற தனி தீர்மானம் வந்த பொழுது அதில் இந்த அரசனுடைய கவனத்திற்கு தெளிவாக நான் எடுத்துரைத்தேன். ஆனால் முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் அதற்கு முறையான பதிலளிக்க முடியாமல் ஏதேதோ சொல்லி மழுப்பி அவர் செய்த தவறை மறைத்திருக்கின்றார். நேற்றைக்கு முன்தினம் நடைபெற்ற அந்த அரசு நிகழ்ச்சியிலும் அவருடைய தவறுகளை மறைக்கின்ற விதமாகத்தான் என்னை பற்றி விமர்சனம் செய்திருக்கின்றார். டங்ஸ்டன் சுரங்கம் அந்த கனிம வள திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் ஒருவர் கூட இதை எதிர்த்து பேசவில்லை. அதோடு டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடிய திருத்தச் சட்டம் நிறைவேற்றிய பிறகு மாநில அரசாங்கம், திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம், நீர்வளத்துறை அந்த துறையின் மத்திய அரசு கடிதம் எழுதப்படுகிறது. அதில் இன்னும் வெளியிடப்படவில்லை. அதில் வெளியிடப்பட்டிருந்தால்தான் உண்மை நிலவரம் நமக்கு தெரியும். இருந்தாலும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற செய்தியின் அடிப்படையிலே ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன்.
அந்த கனிம வள சட்ட திருத்தம் மத்திய அரசுக்கு அதிகாரத்தின் அடிப்படையிலே அரிய வகை கனிமங்கள் கனிமங்கள் ஏலம் விடுவதற்கு அந்த கனிம திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த அனுமதியை மாநில அரசாங்கமே வழங்க வேண்டும் என்றுதான் கடிதம் எழுதப்பட்டதாக தகவல். மத்திய அரசாங்கத்தில் இருந்த அந்த கனிம சுரங்கம் வழங்கக்கூடிய அதிகாரத்தை தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கடிதத்தின் வழியாக தான் மத்திய அரசு கடிதம் எழுதப்பட்டதாக எனக்கு கிடைத்த தகவல். நான் சட்டமன்றத்திலே தெரிவித்தேன், மாநில அரசாங்கம் இந்த கனிம திருத்த சட்டம் நிறைவேற்றிய பிறகு மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கின்றது. அந்த கடிதத்தினுடைய விவரத்தை தெரிவிங்கள் என்று சொன்னால் இதுவரைக்கும் தெரிவிக்கல. இருந்தாலும் எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல் அடிப்படையில் இதை தெரிவித்தேன். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் கனிம வள திருத்த சட்டத்தின்படி மத்திய அரசு கனிம வள அமைச்சரகம் நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் இந்த அரிய வகை கனிமங்கள் ஏலம் விடப்படுகிற சூழ்நிலை ஏற்படுகிறது. அதாவது டங்ஸ்டன் சுரங்கம் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில், அந்த பகுதியில் பல்வேறு கிராமங்கள் இந்த சுரங்கம் அமைக்குவதற்கு நிலம் எடுக்கப்படுகின்றன. அதற்காக ரெண்டாயிரத்தி பதினொன்று ச ஒப்பந்த புள்ளி கோரப்படுகிறது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் உள்ள நிலத்தை எடுத்து அமைப்பதற்கு ஏலம் விடப்படுகிறது. பதினொன்றாவது மாதம் ஏலம் விடப்பட்டு இறுதி செய்யப்பட்டு தனியாரிடம் அந்த ஒப்படைக்கப்படுகிறது. அதுவரை பத்து மாத காலமாக தமிழ்நாடு அரசு இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைந்தால் அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் பாதிக்கப்படுகிறார் என்ற செய்தியை மக்கள் மத்திய அரசுக்கு தெரிவிக்கவில்லை. இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்ட விவரம் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் இருக்கின்ற பல்வேறு கிராமங்கள் இருக்கின்ற அந்த சுரங்கம் அமைக்கக்கூடிய பகுதியில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் கொதித்தெழுந்து போராட்டம் சாலை மறியலில் ஈடுபட்ட பிறகுதான் அரசாங்கம் வேறு வழியின்றா வழி இல்லாமல் திரு ஸ்டாலின் அவர்கள் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி அதன் மூலமாக மத்திய சுரங்க அமைச்சரத்திற்கு அமைச்சரத்துக்கு இது ரத்து செய்ய வேண்டும் என்று கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்.
அந்த மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் அன்றைய தினமே எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதமே இந்த மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படும் என்று ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு இறுதி செய்யப்பட்ட வரை நீங்கள் எந்த ஒரு எதிர்ப்பும் தமிழ்நாட்டிலிருந்து கொடுக்கப்படவில்லை என்ற எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி என்றால் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்து மாத காலம் ஒப்பந்தம் கோரப்பட்டிலிருந்து இறுதி செய்யப்பட வரை என்ன செய்தார் என்றுதான் சட்டமன்றத்திலே திருப்பி திருப்பி கேட்டேன். அதற்கு நேரடியாக பதில் சொல்லவே இல்லை. மலுப்பலான பதிலே அவர்கள் அவையை நேரத்தை சரி செய்து முடித்து கொண்டார்கள். நேற்று நேற்றைக்கு முன்தினம் கூட இந்த அரசு நிகழ்ச்சியிலே முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்கிறார் என்று சொன்னார். நான் கேட்கின்ற ஒரே கேள்வி, மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு பிப்ரவரி மாதத்திலே ஒப்பந்தம் கோரப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று மாதம் வரை பத்து மாத காலம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தானே பத்து மாதம் இருந்தீங்க. அப்போ மக்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய திட்டம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் ஏன் நீங்கள் மத்திய அரசுக்கு மக்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை என்றுதான் கேள்வி கேட்டேன். அதற்கு பதிலே இல்லை. நேற்றைய தினம் நடந்த அந்த நேற்றைக்கு முன்தினம் நடந்த இந்த ஈரோடு அரசு நிகழ்ச்சியிலும் இதை குறிப்பிடவில்லை. என் மீது தான் பழி சுமத்துகின்றார். மக்கள் கொதித்தெழுந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியின் காரணமாக தான் நீங்க கடிதம் எழுதுறீங்க பிரதமருக்கு. அதுக்கு பிறகுதான் சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டாடுறீங்க. ஆனால் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் நம்முடைய மதுரை மாவட்டம் மேலூர் அந்த பகுதியில் சுரங்கம் அமைப்பதற்கு ஏலம் விடுகின்ற பொழுது நீ ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை? பத்து மாத காலம் அந்த டெண்டரை இறுதி செய்கின்ற வரை ஏன் மத்திய அரசிடம் தொடர்பு கொண்டு மக்களுடைய கொந்தளிப்பை தெரியப்படுத்தவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. நேரடியாக கேட்கின்றேன் இந்த ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக. பத்து மாத காலம் இந்த அரசு தூங்கி கொண்டிருந்ததா? யாருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார் என்று தெரியவில்லை. ஒரு அரசாங்கத்திற்கு தெரியாமல் எதுவும் நடந்து விடாது. பிப்ரவரி மாதம் ஒப்பந்தம் கோர்றாங்க, பதினொன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றாம் மாதம் இறுதி செய்கிறாங்க. இடைப்பட்ட மாதம் பத்து மாத காலம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? யாருக்கோ உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த அரசு செயல்பட்டுவதாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள்.
அதோடு செம்பரம்பாக்கம் ஏரி அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கிறேன். அதாவது தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறது எழுப்பவே முடியாது. செம்பரம்பாக்கம் ஏரி கனமழையின் போது நீர் நிரம்பி அணையுடைய பாதுகாப்பு கருதி தண்ணீர் திறக்கப்படுகிறது. அதில் முப்பதாயிரம் கனஅடி தான் திறக்க முடியும். இதுக்கு மிந்தி திரு ஸ்டாலின் அவர்களும் இந்த அமைச்சர்கள்லாம் என்னென்ன பேசுனாங்கன்னா, லட்சக்கணக்கான கனஅடி தண்ணீரை செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து திறக்கப்பட்டுன்னு சொன்னாங்க. அது குடிநீருக்காக கட்ட கட்டப்பட்ட ஏரி. அதில் வெறும் முப்பதாயிரம் தான் திறக்க முடியும், அதுக்கு மேலே திறக்கவே முடியாது. அடையாற்றில் ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் நீர்வழிப்பாதை இருக்குது. அப்படி இருக்கின்ற போது முப்பதாயிரம் கனஅடி திறந்தால் எப்படி மக்கள் பாதிப்பாங்க? ஒரு சாதாரண மக்களுக்கே புரியும். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது தொடர்ந்து ஒரு தவறான கருத்தை, அவதூறான கருத்தை மாண்பு முதலமைச்சர் பரப்பிக் கொண்டிருக்கின்றார். ஏன்னா அன்றைய தினம் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யுது. அதுக்கு முன்பாகவே இரண்டு நாட்கள் முன்பாகவே செம்பரம்பாக்கம் ஏரிக்கு கீழ் இருக்கின்ற பல ஏரிகள் நீர் நிரம்பி உபரி நீர்லாம் அடையாற்றுக்கு வந்துடுது. அதனால அந்த நீரெல்லாம் அடையாற்றில் வந்து சேர்கின்ற பொழுதுதான் அதனால் பாதிக்கப்பட்டதோடு மழை நீரால் பாதிக்கப்பட்டதோடு செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டதால் இன்றைக்கு நகரத்துக்குள்ளே தண்ணி பூந்து மக்கள் பாதிக்கலை. அதிக கனமழை பொழிந்து அதனால் வெள்ளத்தால் இன்றைக்கு இந்த குடியிருப்பு பகுதியில் தண்ணீர் பூந்து தான் பாதித்த ஒழிய செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டதால் பாதிக்கலை. ஏன்னா முப்பதாயிரம் அடி தான் திறக்க முடியும். அடையாற்றில் ஒரு லட்சம் அடி செல்கின்ற அளவுக்கு நீர்வழிப்பாதை இருக்குது. அதையும் திட்டமிட்டு ஒரு தவறான செய்தி பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதே போல் தென்பெண்ணை ஆறு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எழுபத்தி ரெண்டுலேயே பேப்பரில் வந்துருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கனஅடி தென்பெண்ணை ஆற்றிலிருந்து வெள்ளம் போயிட்டு இருக்குது. சாத்தூர் அணையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கனமழை பொழிந்து அணை நிரம்பி அணையினுடைய பாதுகாப்பு கருதி தென்பெண்ணை ஆற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கனஅடி திறக்கப்பட்டுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இப்பொழுது மாண்பு அமைச்சர் சொல்றாரு, பல முறை நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தோன்னு சொல்லி. எங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாங்க? இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுத்து விட்டது. ஐந்து மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், ஐந்து மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அதிக கனமழை பொழியும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை அலர்ட் கொடுக்கப்பட்டு விட்டது. உடனடியாக மாநில அரசாங்கம், திரு ஸ்டாலின் தலைமைக்கின்ற அரசாங்கம் அந்த பகுதி மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
இன்றைக்கி சாத்தனூர் டேமில் ரெண்டே முக்கால் மணிக்கு இன்றைக்கு அறிவிப்பு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மணிக்கு ரெண்டாம் தேதி அதிகாலை இன்றைக்கு அங்கே இருக்கின்ற ஒரு செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர் அங்கே இருக்கிற தாசில்தாருக்கு இன்டிமேஷன் கொடுக்குறார். அணை நிரம்புகிறது, அணை பாதுகாப்பு கருதி தண்ணீர் திறக்கப்படும் என்று ரெண்டாம் தேதி அதிகாலை ரெண்டே முக்கால் மணிக்கு கொடுக்கிறார். மூணு மணிக்கு தண்ணி திறந்து விட்டாங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அடி தண்ணி திறக்கப்பட்டிருக்கின்றது. ஆக நள்ளிரவில் தண்ணி திறக்கப்பட்ட காரணத்தினால இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் அந்த தென்பெண்ணை ஆற்றின் கரையோர பகுதியில் இருக்கின்ற தாழ்வான பகுதியில் இருக்கின்ற குடியிருப்புகள்லாம் தண்ணி பூந்து மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டாங்க. ஆக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் பாதிப்பிலிருந்து குறைத்திருக்கலாம். அதோட இந்த ரெட் அலர்ட் கொடுத்த உடனே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, இன்றைக்கு குடியிருப்பு பகுதியில் தண்ணீர் பூந்தா அங்கே இருக்கிற மக்கள்லாம் பாதுகாப்பான ஒரு முகாமில் தங்க வைக்கணும். விழுப்புரம் மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில் எந்த ஏற்பாடும் செய்யலை. அதோட குடியிருப்பு பகுதியில் தண்ணீர் புகுந்தா அவர்களுக்கு தேவையான உணவு, குடி தண்ணீர் இந்த வசதியை செய்து கொடுக்க வேணும். எதுவுமே செய்யலை விழுப்புரம் மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில். அதனால தான் மக்கள் கொதித்தெழுந்து சாலை மறியல் பண்ணாங்க. அமைச்சர் போகின்ற பொழுது விரும்பத்தகாத சம்பவங்கள்லாம் நடைபெற்றது. அத்தையுமே இந்த ஆட்சியுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு கனமழையால் இன்றைக்கு மக்கள் பாதிச்சிருக்கிறாங்க. இதை சொன்னால் திரு ஸ்டாலின் சொல்றாரு, நாங்கள் எல்லா முன்னேற்பாடும் செஞ்சோம், மக்களுக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்றார். அதோட இன்னும் வேடிக்கை ஒன்று சொல்றார், இந்த புயலினால மழை விழிஞ்சுது, இருபத்தி நாலு மணி நேரத்தில் சென்னை மாநகரத்தில் தண்ணி வெடிஞ்சு போச்சுன்னார். என்ன, ஒரு எட்டு சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் மழை தான் சென்னை மாநகரத்தில் பெஞ்சுது. அது இயல்பாக ஒரு ஆறு ஏழு மணி நேரத்தில் வடிஞ்சிடும். அதை வச்சுக்கிட்டு சொன்னார். ஆனால் இந்த கனமழையின் போது விழுப்புரத்தில் நகரமே தண்ணி சுற்றி இருக்குது, ஒரு வார காலமாக தண்ணி வடியலை. அதுக்கு இன்னும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? மக்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்களோ? ஆக இந்த அரசு ஒரு அலட்சியத்தின் காரணமாக, ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால மக்கள் படு துன்பத்துக்கு ஆளாய்க்கு என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அதோட அதிமுக ஆட்சியில் ஒன்றுமே செய்யலை என்று அவ்வப்போது சொல்லிட்டு இருக்கார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து இந்த ஆட்சி பொறுப்பேற்று நாற்பத்தி மூணு மாத காலம் நிறைவு பெற இருக்குது. எத்தனை மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறார்? ஒன்றுமே இல்லை.
ஆறு சட்டக்கல்லூரி கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, அண்ணா திமுக அரசாங்கம் இருக்கின்றது பத்தாண்டு காலத்தில் ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தை கொடுத்துருக்குறோம். மிகப்பெரிய கால்நடை பூங்கா தலைவாசல்ல கொண்டாந்தோம், இன்னும் கூட திறக்கலை. ஆயிரம் கோடியில் கொண்டு வந்த திட்டத்தை இன்னும் திறக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த விடியா திமுக அரசு. அவ சாதனை படைத்தோம், சாதனை படைத்தோம். என்ன சாதனை படைச்ச? அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை தான் ரிப்பன் வெட்டி க ரிப்பன் கட்டி கட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது பல திட்டத்தில் கிடப்பில் போட்டீங்க. நீங்களும் செய்ய மாட்டேங்கிறீங்க, நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தையும் நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க. இப்படி மக்கள் விரோத ஆட்சி தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அதுபோல மருத்துவ கழிவு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே செக் போஸ்ட் தாண்டி தான் வரும். என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? ஆங்காங்கே இருக்கிற மக்கள் அந்த பகுதியில் இருக்கின்ற அதிகார இடத்துல புகார் செய்திருக்கிறாங்க. இந்த விவாத மேடையெல்லாம் பார்த்தேன். அப்பெல்லாம் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, சமூக ஆர்வலர் சொல்கிறாங்க, இங்கெல்லாம் கழிவுகள் கொட்டுகின்ற பொழுது அங்கே கேரளாவிலிருந்து கழிவுகளை எடுத்துகிட்டு வந்து அந்த அண்டை மாநில அண்டை மாவட்டத்தில் நம்முடைய மாவட்டம் திருநெல்வேலி, நம்முடைய கன்னியாகுமரி, அதே போல் இங்கே இருக்கிற பொள்ளாச்சி, இது மாதிரி கேரளா பார்டர் இருக்கின்ற பார்டரில் இருக்கின்ற அந்த மாவட்டங்கள்லாம் கழிவுகளை கொண்டாந்து கொட்டுறாங்க. அதை தடுத்து நிறுத்த முடியாத ஒரு அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இதனால் தொற்று நோய் ஏற்படுகின்றது. இதையெல்லாம் இந்த அரசு கண்காணிக்க வேண்டும் என்று நாங்கள் சொன்னால் உடனே எங்கள் மேலே பழி சுமத்துறாங்க. நாங்கள் ஒவ்வொரு முறையும் தொலைக்காட்சியின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக இந்த அரசுக்கு தெரிவிப்பதெல்லாம் மக்களுடைய பிரச்சனை தான் தெரிவிக்கிறோம். பிரதான எதிர்க்கட்சியுடைய வேலை எங்களுக்கு மக்களுடைய பிரச்சனை தெரிவிப்பு தான். அதை ஆய்வு செஞ்சு அதை சரி செய்வது அரசுடைய கடமை. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்கள் மீது அவதூறான செய்தி தான் வெளியிட்டிருக்காங்க ஒழிய மக்களுடைய பிரச்சனையை எல் முனையளவும் கண்டுகொள்ளாத ஒரு அரசாங்கம் இந்த விடியா அரசாங்கம்.
சார், திமுக அரசு நீங்க வந்து திமுக அரசை மட்டும்தான் வந்து விமர்சிக்கிறீங்க. எந்த நிலையில வந்து மத்திய அரசுக்கு எந்த விதமான விமர்சனமும் நீங்க வைக்க மாட்டீங்க, மத்திய அரசு மேல எந்த குற்றச்சாட்டுகளையும் வைக்க மாட்டீங்க, உங்களுக்கு அதற்கான தைரியம் இல்லை என்று ஈரோடு கூட்டத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினாரு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
சரி, இந்த அரசாங்கம் வந்து மத்திய அரசை என்ன எதிர்த்திருக்குது? நாற்பத்தி மூணு மாத காலம் ஆகுது. திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைச்சு நாற்பத்தி மூணு மாத காலம் ஆகுது. நாற்பத்தி மூணு மாத கால ஆட்சியில் மத்திய அரசாங்கத்தை எங்கே எதிர்த்திருக்கிறாங்க சொல்லுங்க. அப்போ திரு மோடி அவர்கள் பிரதமராக இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது, திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கும்போது போய் கருப்பு கொடை க பிடிச்சாங்க, கருப்பு கொடை விட்டாங்க, கருப்பு பலூன் விட்டாங்க. இப்போ வெள்ளை கொடை போய் பிடிக்கிறார். வெள்ளைக்குடை வேந்தன் இன்றைய முதலமைச்சர். இவராக பேசுகிறார் வீரவசனம். இன்றைக்கு கூட்டணி வைப்பது இந்தியா கூட்டணியில், ஆனால் திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவில் நான் நூற்றாண்டு விழா நானே வெளியிடுறாங்க. யாரை கூட்டியாந்து வெளியிடுறாங்க? மத்திய அமைச்சரை கூட்டியாந்து விடுறாங்க. இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி தான் திமுக கட்சி. அண்ணா திமுக அப்படி அல்ல. எதை எதிர்க்க வேணுமோ அப்பொழுது அதை எதிர்ப்போம். மக்கள் பாதிக்கக்கூடிய திட்டம் தமிழகத்தில் வருகின்ற போது எதிர்த்தோம். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் மீத்தேன் ஈத்தேன் கொண்டு வந்தது திமுக. டெல்டா மாவட்டம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. திரு ஸ்டாலின் அவர்கள் தொழில்துறை அமைச்சராக இருந்தபோது தான் அவர் முன்னிலையில் தான் அந்த ஹைட்ரோ கார்பன் புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் போட்டாங்க. விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற அந்த திட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மா அரசு இருக்கின்ற பொழுது அதுக்கு சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டு விவசாயிகளை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது, உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்த மத்திய அரசு, பாரதிய ஜனதா அரசு காலம் தாழ்த்திய காரணத்தினால் இருபத்தி ரெண்டு நாட்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து அவையை ஒத்துக்கின்ற ஒத்தி வைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தோம். அதனால உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியது. இன்னைக்கு நீட் தேர்வு நீட் தேர்வுங்கிறீங்களா, நீ வாயிலே பேசுறீங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. நீட் தேர்வு கொண்டு வந்ததே காங்கிரசும் திமுக தான். ஆனால் அழகா பேசி உங்க ஊடகம் பத்திரிகையும் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஏதோ அவர்கள் நீட் தேர்வை எதிர்ப்பது போல ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டு இருக்காங்க. ஏன் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் அழுத்தம் கொடுக்கல? இதை நிறைவேற்றக்கூடிய இடம் நாடாளுமன்றம். அதை கூட செய்ய தவறிய அரசாங்கம் திமுக அரசாங்கம். தில்லு திராணி இந்த முதலமைச்சருக்கு எங்க இருக்குது? நாங்க கூட்டணியில் இருக்கின்ற பொழுதே காவிரி நதி பிரச்சனையை எதிர்த்து சாதித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
நெல்லையில நெல்லையில ஒரு
அதுபோல இன்றைக்கு மாநிலத்தில் தான் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது. மாநிலத்தினுடைய பிரச்சனையை மாநில அரசாங்கத்தை தான் எடுத்து சொல்ல முடியும். மாநில அரசாங்கத்தை கூட முறையாகத்தான் எடுத்து சொல்றோம். தொலைக்காட்சி வாயிலாக சொல்றோம், பத்திரிகையின் வாயிலாக சொல்றோம், சட்டமன்றத்தில் சொல்றோம். எதுவுமே கேட்கலன்னு என்ன செய்யறது? இன்னொன்னு சொல்றார், எடப்பாடி பழனிசாமி சத்தமா பேசுறாருன்னு. நீ கும்பகரணன் போல தூங்கிட்டு இருக்கிறீங்களே, சத்தமா பேசி எழுப்புனா கூட எழுந்து மாட்டேங்கிறீங்களே, என்ன செய்வது?
இல்ல, அவர் காலி குடம் போல காலி குடம் போல கத்துறீங்க, பொய்நெல் பொங்கல் வைக்க முடியாது அப்படின்லாம் விமர்சனம் வைக்கிறார்.
அதனால சத்தம் போட்டு தான் பேசி ஆகணும். அதுதான் அவருக்கு தெரியும், வேற என்ன தெரிய போகுது? யாராவது எழுதி கொடுத்தாங்களா அதை வந்து வாசிப்பார், அதை கொண்டாந்து கொடுத்தா வாசிப்பார், அவ்வளவுதான் தெரியும், வேற என்ன தெரிய போகுது?
இன்னைக்கு தமிழகத்துல
நான் தான் சொல்றேன்னு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியும் சரி அரசும் சரி மக்களுக்கு பாதிப்பு கிடைக்கக்கூடிய எந்த திட்டத்தை இருந்தாலும் எதிர்ப்போம். முதல் எதிர்ப்பு குரல் கொடுக்குது அண்ணா திமுக தான்.
இன்னைக்கு நெல்லையில வந்து ஒரு
ஒழுங்குன்றது தமிழகத்துல எப்படி சார் இருக்கு?
சார், அம்பேத்கர் அம்பேத்கர் குறித்து ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவுடைய கருத்துக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரா உங்களுடைய கருத்து என்ன?
வழக்கறிஞர் வழக்கறிஞர் வந்து
ஏற்கனவே அறிவிச்சவர் ஜெயக்குமார் மூலமாக தெளிவாக படுத்திருக்கிறார். அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை மத்திய மந்திரி அமித்ஷா மட்டுமில்லை, யார் தவறான கருத்தை சொன்னாலும் அது தவறுதான். அதை தெளிவுபடுத்திட்டார். அன்றைய தினமே தெளிவுபடுத்திட்டாங்க.
சார், இன்னைக்கு தமிழகத்துல
தவறுன்றது மட்டுமே
நெல்லையில
சட்டம் ஒழுங்குன்றது எப்படி சார் இருக்கு?
இல்லாமல் திமுக ஆளுங்கட்சியா இருந்துமே ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் அம்பேத்கர் குறித்து பேசியதை
சட்ட ஒழுங்குன்றது எப்படி சார் இருக்கு?
அவருக்கு அதுதான் வேற எதுவுமே போராட்டத்துக்கு இல்லை, வழி இல்லை, அதை வச்சுட்டு போராடிட்டு இருக்காங்க.
கண்டித்தும் பேசுறாங்க.
வேற என்ன போடுவாங்க?
சார், தமிழகத்துல சட்டம் ஒழுங்குன்றது எப்படி சார் இருக்கு?
நாங்கள் தான் சொல்கிறோமே, ஒரு தவறு செய்தால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். தவறு செய்யாத மனிதனே கிடையாது. எத்தனை தவறு செஞ்சிருக்காங்க அந்த ஸ்டாலின். நல்லா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களை முழுமையாக இதெல்லாம் காட்ட வேணும். நான் சொல்கிறேன், மீத்தேன் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பத்தில் அன்றைக்கு மத்திய அமைச்சர் வந்து டி ஆர் பாலு அவர்களும் மா பழனி மாணிக்கமும் தொலைக்காட்சி வேலை சொல்கிறாங்க, நாங்கள் தான் கொண்டாந்தோம், நாங்கள் தான் கொண்டாந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்களே இல்லையோ? அதையெல்லாம் எங்க காட்டுறீங்க? இல்லையே. ஆக மக்கள் பாதிக்கக்கூடிய திட்டம், விவசாயிகள் பாதிக்கக்கூடிய திட்டம் எல்லாமே செஞ்சது திமுக தான்.
சார், இன்னைக்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்குன்றது எப்படி இருக்கு?
நெல்லையில நெல்லையில ஒரு வழக்கறிஞர் வந்து எல்லாருக்கும் முன்னாடியே வந்து படுகொலை செய்யப்படுறாரு.
நெல்லையில நீதி அதாவது நீதிமன்றத்துக்கு வெளியவே வந்து வெட்டுறாங்க சார்.
நீதிமன்ற கண்டனத்துக்குள்ளாகுது.
அந்த கொலை செய்யப்பட்ட காட்சிகள் வந்து எல்லா சமூக வலைதளங்கள்ல உலா வருது.
நான் அதான் ட்விட்டரில் அழகாக போட்டேன் தம்பி.
அதுக்கு நீங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சீங்க.
ட்வீட் ஆமாம்,
அமைச்சர் ரகுபதி வந்து அதிமுக ஆட்சி காலத்திலயும் இதே போலதான் இருந்தது, மக்கள் வெளியே நட முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னு அது ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவதுங்க நான் ஏற்கனவே இன்னைக்கு ட்விட்டரில் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு நாங்கள் அண்ணனுடைய ட்விட்டரில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ கடுமையாக கொடுத்துன்னு பார்க்குறீங்க. அவர் வேட்டி மாற்றி கட்டிட்டு போய் அங்கே இருக்கிறார், புரியுதா? அவர் அடையாளப்படுத்திட்டு இருந்தால் தான் அங்கே மந்திரி பதவி தப்பும். அதுக்காக பேசிகிட்டு இருக்கார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை வீரவையாக சிந்தி அவர் சட்டமன்ற உறுப்பினராக்குனாங்க. மாண்பு புரட்சி தலைவி கருணையால் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து தமிழ்நாட்டுக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி. அந்த நன்றியை மறந்து பேசுகின்ற அமைச்சர் ரகுபதி, அவர் என்ன நாங்கள் தவறு செஞ்சிருக்கிறோம் என்கிட்ட பேசுகிற. அங்கே இருக்கிற ஊடகத்திலையும் பத்திரிகை வந்த செய்தி, காவல்துறை குற்றவாளிகளை பிடித்ததா சொல்றாங்க. அங்க இருக்க வழக்கறிஞர் இல்லை இல்லை நாங்கள் தான் பிடிச்சு கொடுத்தோம்னு சொல்றாங்க. அப்படி சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுவே காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுக்குறாங்க, புகார் வாங்க மறுக்கிறாங்க. அப்போ உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து சிபிஐக்கு உத்தரவிடுது. ஏன்னா அங்கே நியாயமாக வழக்கு நடைபெறாது, இங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் அந்த வழக்கை பதிவு செய்யாத காரணத்தினால் இங்கே அந்த குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்கள், நியாயமாக வழக்கு நடைபெற வேண்டும், அந்த பாதிக்கப்பட்டவர்கள் நீதி கிடைக்கும் என்பதற்காக சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் உத்தரவு பிடிக்கிறாங்க. இந்த அரசாங்கம் அதை நடத்தி இருக்கணும். அதுக்கு மாறாக உச்ச நீதிமன்றம் மூத்த வழக்கில் வச்சு வாதாடுது. யார்? குற்றவாளிக்கு ஆதரவாக.
என்ன குற்றம்? பாலியல் வன்கொடுமை நடக்கின்ற குற்றம். இப்படி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிற அரசாங்கம், மக்கள் என்ன எதிர்பார்க்க முடியும் இந்த அரசாங்கத்திட்ட? மிக ஒரு மோசமான அரசாங்கம். இந்தியாவிலே இப்படிப்பட்ட அரசாங்கத்தை பார்த்ததே கிடையாது. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு நியாயம் கிடைக்காத நீதிமன்றத்தின் மூலமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட பிறகு அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் சொன்ன அரசாங்கம்னா இந்த விடியா திமுக அரசு. இவர் பேசுவதற்கு எந்தவித ஒரு தகுதியும் இல்லை.
இப்ப இந்த இரட்டை இலை இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குல அதிமுக தன்னுடைய நிலைப்பாடை சொல்லிடுச்சா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
அதுல
இது வந்து நீதிமன்றத்திலையும் தேர்தல் கமிஷன் இருக்குது. இதை வந்து நாங்கள் முழுமையாக விவாதம் செய்ய முடியாது, எங்களுடைய கருத்துக்களையும் பதிவு வைக்க முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல பாஜக கூட்டணியில அமைந்தால்தான் அதிமுக தப்பிக்கும், இல்லைன்னா அதிமுக அழிஞ்சிரும்னு டிடிவி தினகரன் சொல்றாரு.
அவர் அழிஞ்சிக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அவர் கட்சி முத காப்பாத்திட்டோம். அவர் அழிகிறத பார்த்து தான் பொறாமப்பட்டு சொல்லிட்டு இருக்கார். ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு கப்ப கப்பல் வந்து.